Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாக்கியா சுதாகரோட வீட்டுக்கு போகிறாங்க. நிதிஷை ட்ரக்ஸ் கேஸில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக நின்றுட்டுருக்கீங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலையா? இன்னும் நிதிஷை தேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பாக்கியாவுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது. இப்போது நிதிஷை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிடிச்சிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பாக்கியாவும் நினைக்கிறாங்க. இல்லாட்டினா கூட இப்போ பசங்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு தப்பாக எடுத்திருக்கலாம் இதை அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நல்ல விதமாக பாசிட்டிவாக தான் யோசிக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணிக்கிறாரு சுதாகர். இல்லை, அவன் அந்த மாதிரிலாம் எடுத்து ட்ரக்ஸ்லாம் எடுத்திருக்க மாட்டான், அவனுக்கு அந்த பழக்கமே கிடையாது, அவன் தண்ணி அடிக்கிற பழக்கம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை எப்படி நம்புறது? நான் லாயர்கிட்ட பேசிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிதிஷை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை இனியாவுக்கு எதுவும் தெரியாது, அவளுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க, அவள் ரொம்ப கஷ்டப்படுவா, இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லியும் நாங்கள் தான் ஃபோர்ஸ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கும் அவங்க பாட்டிக்கும் கட்டுப்பட்டு மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு அவ ஒத்துக்கிட்டா அப்படின்னும் சொல்கிறாங்க. ஐயோ சம்மந்தியம்மா, நீங்கள் ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க? நிதிஷ்லாம் அந்த மாதிரி பையன் கிடையாது. நீங்கள் நல்ல தேர்வு, அதாவது நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற குடும்பமாக இருக்கட்டும் மாப்பிள்ளையாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம் தான். அதனால நீங்கள் அவ்வளோலாம் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆறுதல் சொல்கிறாங்க. நான் இப்போ கிளம்பலாம்ல, சீக்கிரமாகவே நிதிஷை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. எதுவுமே, அதாவது முன்னாடி நடந்த விஷயங்கள், ஆல்ரெடி அவர் ட்ரக்ஸ் அடிக்ட் அப்படிங்கிற விஷயம்லாம் எதுவுமே தெரியாது. பசங்களோட சேர்ந்து ஏதோ தப்பு பண்ணிட்டாரு போல அப்படின்ட்டு நினச்சிக்கிறாங்க. ஆமாம், திடீர்னு ஏன் அந்த மாதிரி ஒரு பழக்கம், பசங்க கூட எதுக்கு அந்த மாதிரி பசங்க கூட எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உங்க பொண்ணால தான் அப்படின்னு சந்திரிகா சொல்றாங்க. இனியா என்ன பண்ணா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. அப்போ சந்திரிகா விடு, எதுவும் பேசாத அப்படின்ட்டு. இருங்க சம்மந்தி, ஏதோ இனியா தான் காரணம்னு சொல்றாங்க. இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் ஏதாவது சண்டையா பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சம்மந்தி, ஆகாஷ் கூட அவன் பே அவ பேசிட்டு இருந்தால அதை அவன் பார்த்துருக்கான் நேர்லயே, அதை அதை பார்த்ததுல இருந்து தான் பொசசிவ்ல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் பசங்களோட சேர்ந்து தான். இப்போ கொஞ்ச நாளாக தான், அதனால பிரச்சனை இல்லை, நான் எப்படியாவது அவனை வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீ இனியா மேலே பழி போடுறது தப்பு தானே அப்படின்ட்டு. ஆனால் அவளால் தானே இது நடந்துச்சு, அந்த கோவத்தில் பையனை பெத்தவளாச்சு, அவளுக்கு மனசு வலிக்கும்ல, அதுக்காக சொல்றா. நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது எப்படியோ சமாளித்து அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சந்திரிகா சந்தோஷப்படவும், அதெல்லாம் முடிஞ்சு போகலை, நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கணும், நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், ஆனால் நியூஸில் ஸ்ப்ரெட் ஆயிருச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் டைமும் நியூஸ்லலாம் ஸ்ப்ரெட் ஆச்சு, அப்போவும் நீங்கள் அவனை வெளியே கொண்டு வந்தீங்க, இப்போவும் அதே தான். லாஸ்ட் டைம் ஆறு மாதம் அவன் ஜெயிலில் இருந்திருக்கான், அந்த மாதிரி ஏதாவது விட்டுட்டீங்க அவ்வளவுதான், நானும் உங்களை விட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன், இந்த சொத்து எல்லாமே உங்க கை விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சுதாகருக்கு கொஞ்சம் பயம் வருது. நான் சம்பாதிச்சது, நான் பிஸ்னஸ் பண்ணி ஏர்ன் பண்ண பணம் பணத்தை எல்லாம் கூட உங்ககிட்ட கொடுத்துருவேன்னு நினச்சியா அப்படின்னு, எல்லாமே என்னோட பேரில் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சண்டை வருது. சரி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம், பையனை வெளியே கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், அந்த குடும்பத்துக்கு தெரியாமல் பார்த்துக்கணும், அதுதான் முக்கியமே, இல்லாட்டினா நிதிஷோட வாழ்க்கையே வீணாக போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இவங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் கொஞ்ச நேரத்தில் நம்ம கோபியும் இனியாவும் அவங்களும் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் இவங்க இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா பாக்கியா ரொம்ப டல்லாக இருக்காங்க, இந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டாங்க, மெஸ்ஸுக்கு தான் போயிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி, என்னாச்சுமா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு, இனியா குட்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ அதை பர்சனலாக எடுத்துக்க கூடாது, பயப்படவும் கூடாது, என்ன நடந்தாலும் அம்மாவும் அப்பாவும் உன் கூட இருக்கோங்கிறத நீ மறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மா விஷயம் என்னன்னு சொல்லுமா, நீ அங்கே செலக்ட் ஆயிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இனியா அவங்க கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன்ல அப்படின்ட்டு, வேற என்னத்தை பற்றி பேச போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கர அதிர்ச்சி இனியாவுக்கு. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பதற்றப்படாத, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், நான் இப்போ தான் வீட்டுக்கு போய் சம்மந்திக்கிட்ட பேசிட்டு வந்தேன், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் அந்த அவனுக்கு அந்த பழக்கம் கிடையாது அப்படின்ட்டு. புரியலம்மா அப்படின்றாங்க. ட்ரக்ஸு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு ஆறு பசங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, நான் அங்கே தான் இருந்தேன், அந்த ஹோட்டலில் தான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. என்ன ஏதுன்னு கேட்டால் அவங்க ட்ரக்ஸ் எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் சம்மந்திக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவனுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும்னு சொன்னார். அதுக்கப்புறமும் எனக்கு மனசு கேட்காம வீட்டுக்கே போய் பேசிட்டு வந்தேன். அவன் நீ ஆகாஷ் கூட பேசினல அதை மாப்பிள்ளை பார்த்தாரு, அந்த கோவத்துலேயும் அந்த டிப்ரெஷன்லேயும் தான் இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவை எடுத்திருக்கிறாரு, ஆனால் சரி பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அவரை கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உங்களையும் ஏமாத்திருக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் அவங்க திருந்த மாட்டாங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் கூட அவங்க எவ்வளோ தைரியமாக உங்ககிட்ட போய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இனியா கோவப்படுறாங்க. என்ன இனியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அந்த வீட்டில் இருக்கிற யாருமே நல்லவங்க இல்லைம்மா, அவங்கள நம்ம பார்க்குறோம்ல, அவங்களோட முகம் அது உண்மை முகமே கிடையாது, எல்லாருக்குமே தனித்தனியாக வேற ஒரு முகம் இருக்குது, அவங்க ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலியானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இனியா சொல்கிற அப்படின்ட்டு, ஆமாம்மா ஆண்டியும் நிதிஷும் ஒரு ஃபேமிலி, அவங்க ரெண்டு பேரும் சுதாகர் அங்கிள் கூட சேர்ந்து இடையில வந்து ஜாயிண்ட் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை நான் கேட்டேன். அது மட்டும் இல்லை, நிதிஷ்க்கு நிறைய இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, எங்கேயுமே பொண்ணு கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியும் ரெஸ்டாரண்ட் மேலே அவங்களுக்கு கண்ணு, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணம் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன இனியா எதேதோ சொல்கிற, ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அவங்க பேசினாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் எங்கேயுமே பொண்ணு கிடைக்காம போகிற அளவுக்கு என்ன குறை, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க ஸ்டேட்டஸில் கூட நம்மளை விட பெஸ்ட்டு தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது இருந்தால் போதுமாமா, பையன் ஒழுக்கமாக வேண்டாமா, நம்ம பிள்ளை அந்த வீட்டுக்கு போனால் பையன் கூட சந்தோஷமாக வாழணும்னு தானே எல்லா அப்பா அம்மாவும் நினைப்பாங்க, அந்த பையன் ஒழுக்கமாக இருக்கணும்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. இனியா நீ சொல்ல சொல்ல எனக்கு பிபி எகுறது, என்ன விஷயம்னு ஒழுங்காக சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ட்ரக்ஸ் கேஸில் அவர் உள்ளே போயிருக்காரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு சொன்ன இல்லைம்மா, அது உண்மைதான், அவர் ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, எனக்கு என்னமோ புரியல அப்படின்னு பதறாங்க. மா இருமா நிதானமாக கேளு, இங்கே பாரு அப்படின்னு அவங்க அவங்க ஆஃபீஸ்லேருந்து எடுத்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. நிதிஷ் வந்து ஏற்கனவே ட்ரக்ஸ் கேஸில் ஆறு மாதம் ஜெயிலில் இருந்திருக்காங்க. பெரிய பெரிய இடங்கள்ல வாங்குறது கொடுக்கறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேஸில் தான் நிதிஷ் ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னும், அதுக்கப்புறம் நடந்த ஒரு சில விஷயங்களையும் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணி நிறைய பேர்கிட்ட பேசி நிறைய பணம் செலவழிச்சு தான் நிதிஷை வெளியே கொண்டு வந்திருக்காரு சுதாகர் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. என்ன இனியா சொல்கிற, என்கிட்ட அப்படி அவங்க சொல்லலையே, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அம்மா, நானும் ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணுறேன், அவங்க அங்கே எனக்கு இந்த விஷயம்லாம் கிடைச்சிருக்காதா, நான் தான் உங்ககிட்ட ஆதாரம் காமிக்கிறேன்ல, இங்கே பாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்கியாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன பேசுறது என்ன சொல்றதுனே தெரியாமல் அப்படியே வாயை பொத்திட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா, அதாவது ஈஸ்வரிக்குமே ரொம்ப கடுப்பாயிருது. என்ன சொல்கிற நீ, எதேதோ சொல்லிட்டு இருக்க, நீ ஏதோ உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், ரொம்ப நல்ல குடும்பம் அவங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க நம்ம முன்னாடி போடுற வேஷம் தான் அது, அவங்க ரொம்ப மோசமானவங்க, அந்த குடும்பத்தில் என்னை கல்யாணம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது, வேற எங்கேயும் பொண்ணு கிடைக்கலங்கிறதுக்காகவும் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை என்னை வச்சு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த கல்யாணத்தவே நடத்தியிருக்கிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க, இளிச்சவாய் குடும்பம், அவங்க ஏமாந்துட்டாங்க, எல்லாரும் ஏமாந்துருவாங்களான்னு கேட்டாங்க. அது எல்லாத்தையும் நான் காதில் வாங்கினேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நான் போயிட்டு உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை, இதுல இருந்து உங்களால் வெளியே வர முடியாதான்னு நிதிஷ்கிட்ட பேச ட்ரை பண்ணேன், ஆனால் அவர் என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு, தலையில் அடிபட்டுருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. இல்லை இனியா, நீ ஏதோ தப்பாக சொல்ற, இப்போ பாரு நியூஸ்ல நிதிஷ் இல்லைன்னு வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்றாங்க. ஆன் பண்ணா பிரபல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து ஆறு பேரை ட்ரக்ஸ் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல நிதிஷோட முகம் ப்ளஸ் சுதாகரோட பையன் அப்படின்னும், இவர் ஏற்கனவே ஆறு மாசம் இதே கேஸ்ல ஜெயில இருந்துட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் இவங்க எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. யாருமே வந்து இந்த விஷயத்த நம்ப முடியாத அளவுக்கு ஒரு இன்சிடென்ட் தான் இது. அப்போது நம்ம பாக்கியா இருந்துட்டு ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் அவங்க பேசினாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இனியாவுக்கு இந்த கல்யாணம் நடக்குது அப்படின்னாலும் கூட பையன் நல்ல தன்மையான பையனாக இருக்கான், நல்ல குடும்பம், இனியா சந்தோஷமாக வாழ்ந்துருவா அப்படிங்கிறதுனால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சதும் இல்லாமல் ஆகாஷ் கூட இனியா பேசினதுனால தான் அவன் ட்ரக்ஸ் எடுத்தான் அப்படின்னு எங்கிட்டயே போய் சொன்னாங்கல்ல, அவங்கள சும்மா விட மாட்டேன், ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் கண்ணு முன்னாடியே பறிச்சிட்டோம், ஆனால் அவளால் எதுவுமே பண்ண முடியல, அதே மாதிரி தான் இனியா விஷயத்துலையும் இருப்பா அப்படின்னு அவங்க என்ன தப்பாக கணக்கு போட்டாங்க, அவங்கள சும்மா விட மாட்டேன், உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பி போகிறாங்க. பாக்கியா இரு, இப்போ எதுவும் பேச வேண்டாம், பேசிக்கலாம் அப்படின்ட்டு, இப்போவும் நான் பொறுமையாக இருந்தேன்னா இனியாவுக்கு நான் அம்மாவாக இருக்கிறதுக்கு தகுதியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே கோபியும் கூட போகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகும்போது அவங்க ரொம்ப கேஷுவலாக வராங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே சுதாகரும் சந்திரிகாவும் பேசிக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆயிருச்சு, நிதிஷ் வந்து அவ இனியாவோட கழுத்தில் தாலி கட்டிட்டான். அவங்க வேற ரொம்ப சென்டிமெண்ட்டும் பாரம்பரியத்தையும் யோசிக்கிறவங்க, தாலிக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதனால நிதிஷோட வாழ்க்கை எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாது. நிதிஷை வெளியே கொண்டு வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே நம்ம எதுக்கு பயப்படணும், பேசி சமாளிப்போம். அவங்க கண்டிப்பாக இங்கே வருவாங்க, பேசுவாங்க. சம்மந்தி அம்மாவுக்கு கண்டிப்பாக அவங்க ஹஸ்பண்டோ இல்லை மற்றவங்களோ உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு. இனியாவுக்கு அப்படின்றாங்க. இனியாவுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் வேற தடுக்க முடியாது, நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சொல்லிட்டு இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க போகும்போது அவங்க ரொம்ப கேஷுவலாகவும் நக்கலாகவும் இவங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருப்பீங்க. ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாணம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம், நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கீங்க, கண்டிப்பாக பையனை நல்ல விதமாக வளர்த்துருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ்க்கே இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவர் குடும்பத்தையும் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் எவ்வளோ கேர் பண்ணிப்பீங்க அப்படின்லாம் நினச்சேன். அதை நினச்சி தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். பிடிக்கலனாலும் இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு நினச்சதுக்கு காரணம் கண்டிப்பாக இனியாவோட அப்பா இனியாவுக்கு நல்லது தான் நினைப்பாரு அப்படின்னு நினச்சிதான். ஆனால் இவ்வளோ மோசடி நடந்திருக்கு, அதுவும் இளிச்சவாய் குடும்பம்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க பாக்கியா. இப்போ பாருங்க சம்மந்தி, நீங்கள் பேசுறது ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயம்தான். ஏன்னா இது நடந்து முடிஞ்சிருச்சு, நடக்க போகிறது ஏதாவது இருக்கா, அதை பற்றி பேசலாம், உட்காருங்க வாங்க அப்படின்றாங்க. அசிங்கமா இல்லை உங்களுக்கு, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு நடந்துருச்சு, நடக்க போகிறத பேசலான்னு சொல்றீங்க, மோசமான குடும்பமாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு. நடந்தது நடந்துருச்சு, உங்கள் பொண்ணை வீட்டில் கூட்டு போய் வாழை வெட்டியாக உட்கார வச்சுக்க போறீங்களா, அதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம். அதுக்கு ஏதோ ஒன்று இங்கேயே இருந்துட்டா அவளுக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லது. இந்த விஷயம் எல்லாம் கொஞ்ச நாள்ல மறந்துடுவாங்க. நிதிஷ் ஆல்ரெடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்கிற விஷயம் டிவியில் ஒளிபரப்பாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்குமே தெரியாது தானே, அது அப்படிதான். அதனால அவனை எப்படி சரி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இனி அவன் கல்யாணம் பண்ணிட்டு யூரோப் போயிருந்தான்ல, அப்பெல்லாம் நல்லா தானே இருந்தான், நீங்களும் பார்த்தீங்கல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் எப்படி அவன் மாறாமல் இருப்பான், நாங்கள் அதை சரி பண்ணிடுவோம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒழுக்கமாக இருந்தவன் ஆகாஷ் கூட இனியா பேசுகிறாங்கிறதுக்காக தான் அப்படின்னு மறுபடியும் அதை சொல்ல வராங்க. போதும் நிறுத்துறீங்களா, எத்தனை நாளைக்கு அதையே சொல்லிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எல்லாருக்குமே கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பாஸ்ட் இருக்கும், ஆனால் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. இப்போவுமே அதே தான், நிதிஷ்க்கு ஒரு பாஸ்ட் இருந்துச்சு, சரி நடந்து முடிஞ்சது, இப்போ ஒழுக்கமாக இருந்தாருன்னு சொல்றீங்கல்ல, திரும்பவும் அதை கையில் எடுக்கிறாரு. அதில் வந்து நீங்கள் டோட்டலாகவே ஃப்ராடு தனம் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட என் பொண்ணை இங்கே வாழ அனுப்புவீங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கோவப்படுறாங்க. நீங்கள் இப்படி தொண்டை தண்ணி வத்த கத்துறது ஒரு பிரயோஜனமும் இல்லை, தயவு செஞ்சு வாங்க உட்காருங்க பேசலாம், இந்த விஷயத்தில் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா, நான் ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. பயங்கரமாக சுதாகர் சிரிக்கிறாரு. இப்போ எதுக்கு உங்களுக்கு சிரிப்பு வருது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன பண்ண முடியும்? ஓ மாப்பிள்ளையை வெளியே எடுக்கிறதுக்கா, அதுக்காக பேச போனீங்களா? உங்கள் பையன் ஒரு வாட்டி பிரச்சனையில் மாட்டும் போது போராடி உங்கள் பையனை வெளியே கொண்டு வந்தீங்களே, அது மாதிரி ஏதாவது பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அடச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த எவ்வளோ சாதாரணமாக சிரிச்சுக்கிட்டே வெக்கமானம் இல்லாமல் பேசிட்டு இருக்க, உங்கள் மேலே எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட் அப்படின்றாங்க. நீங்கள் வெளியே இருந்தால் தானே உங்கள் பையனை வெளியே எடுக்க முடியும், நீங்கள் குடும்பமாக சேர்ந்து எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி என் ரெஸ்டாரண்ட்டை வரதட்சணையாக வாங்கி எங்கள் குடும்பத்தையே அவமானப்படுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் கொடுத்துருக்கேன். என் பொண்ணு இவன்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும், ட்ரக்ஸ் எடுக்கிற ஒரு ஆளாக இருந்துட்டு என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, மோசடி அப்படின்னும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலியே கிடையாது, இவங்களோட புருஷன் வேற உங்களோட ஒய்ஃப் வேற, அப்படி இருக்கும்போது நிதிஷ் யாருக்கு பிறந்தான்னு கூட தெரியாது அப்படின்னு கோபியுமே சரமாரியாக பேசுகிறாரு. அப்போ சந்திரிகா இருந்துட்டு மைண்ட் your words அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சு நிறுத்து, உனக்கெல்லாம் மரியாதை பே கொடுத்துட்ருக்கேன் பாரு, என்ன சொல்லணும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க, அப்போ பேசுங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வரும்போது நிதிஷையும் கூட கூட்டிகிட்டு வராங்க. இப்போ இவங்க மூணு பேரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது ஃபோட்டோ எடுக்கணும், அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கணுங்கிறதுக்காக. நம்ம பாக்கியா வந்து இந்த விஷயத்த சும்மா கேஸ் மட்டும் கொடுத்துட்டெல்லாம் வர கிடையாது, கவுன்சிலரை வச்சு மூவ் பண்ணியிருக்காங்க. கவுன்சிலர் வந்து பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ கவுன்சிலரு பாக்கியா எல்லாரும் சேர்ந்து போய் கோபி எல்லாரும் அவர் அந்த குடும்பத்து மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னதான் பெருசாக வசதி இருந்தாலும் கூட இது ட்ரக்ஸ் கேஸு. ஸோ டோட்டலாகவே வந்து கவுன்சிலரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இப்போது உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும், அவங்க மூணு பேரையும் ஃபோட்டோ எடுத்து இனி அவங்க யாரையும் ஏமாற்றாத அளவுக்கு இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்லாம் சொல்லி அவங்க பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அவங்க பிளான். இப்போ போலீஸ்காரங்க வராங்க. அவங்க பாக்கியா எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி மூணு பேரையும் நிற்க வச்சு கை கையில் விலங்கு போட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இது கேஸு வ கோர்ட்டுக்கு வர்றது கூட டவுட்டு, அவங்க சைடில் எந்த ஒரு உண்மையோ நியாயமோ கிடையாது, அதனால டைரெக்டாக ஜெயில் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பாக்கியா சொல்லி அனுப்புகிறாங்க. இவ்வளோ பண்ணுறியே, உன் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சியா? என் பையனை கொஞ்சமாவது திருத்தி அவங்க கூட வாழ வைக்கலான்னு நினச்சேன், ரெண்டு பேருமே நல்லா இருந்திருப்பாங்க, இவ்வளோ மோசமான ஒரு விஷயத்த பண்ணிட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அதை நான் பார்த்துக்கிறேன், என் பொண்ணுக்கு இத்தனை நாள் நான் அம்மாவாக இருந்துட்டேன், இன்னும் இருக்க வாழ வேண்டிய நாட்களில் நான் அவளுக்கு அம்மாவாக இருக்க மாட்டேன்னா அவளுக்கு என் பொ அவள் வந்து என் பொண்ணாவே இருக்கட்டும், அவளுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்த்துருக்கேன், அவள் வாழ்ந்துப்பா அப்படின்ற சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கப்புறமா அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ பாக்கியாவும் கோபியும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அம்மா என்னாச்சு அப்படின்னு இனியா கேட்கும்போது கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க பாக்கியா. அங்கே அவ்வளோ தைரியமாக பேசிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ எதுக்கு அழுதுட்டுருக்க அப்படின்னு கோபி கேட்குறாரு. ஆனால் அந்த விஷயத்த என்னால் ஏற்றுக்க முடியுமா, என் பொண்ணோட வாழ்க்கை போச்சு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏமா அப்படி நினைக்கிற, என்னை படிக்க வச்சிருக்க, எனக்கு தண்ணி தன்னம்பிக்கை இருக்குது, வேலை இருக்குது, நான் பார்த்துப்பேன், என் லைஃப்பை நான் பார்த்துப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் என்னை வாழ வட்டின்னு சொல்லுவாங்கன்னு பயப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க இனியா. ஏன் என்ன மட்டும் என்ன சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணி மூணு பசங்க வளர்ந்ததுக்கப்புறம் புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு இந்த கம்பீரமாக சுத்துறான்னு பேசலையா, அதெல்லாம் ஊர் வாயில எதுவுமே இல்லாட்டினா சாப்பிட்றதுக்கு வா இதெல்லாம் போட்டு மெல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்க அப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. என்னோட கவலை அது இல்லை, ஆனால் நான் கொஞ்சம் யோசிச்சு உன் விஷயத்துல பிடிவாதமாக இருந்திருந்தா இந்த கல்யாணமே நடந்திருக்காது அப்படின்றாங்க. நடந்ததை பற்றி பேச வேண்டாமா, விடுமா, அம்மா அப்பாவும் பாட்டியும் கூட என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இதை பண்ணாங்க, அவங்க கிட்ட கோவத்தை காட்டாதீங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே, நான் ஏன் அப்படி கோவத்தை காட்ட போகிறேன், அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஈஸ்வரி ஓடு அழுகுறாங்க. அத்தை உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது, எதுக்கு அழுவுறீங்க, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கு மேலே பார்த்துக்கலாம், அவங்க ஜென்மத்துக்கும் வெளியே வர முடியாது, அவங்க வாழ்க்கை டோட்டலாக க்ளோஸ், அவ்வளவுதான். என் நம்மளை ஏமாத்தின மாதிரி இதுக்கு முன்னே யாரை ஏமாத்துனாங்களோ இல்லை இதுக்கப்புறம் யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே எப்படி உடனே கேஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னு செழியன் கேட்குறாரு. ஏன்னா என்ன சின்ன கேஸ்க்கு உள்ளே போகும்போது கூட என்னை வெளியெடுக்க அவ்வளோ கஷ்டப்பட்டியேமா அப்படின்றாங்க. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது கட்சிக்காரங்களை வச்சு மூவ் பண்ணி தான் இப்போ அந்த கேஸை ஸ்ட்ராங்காக எடுக்க வச்சிருக்கேன், அவங்க வெளியே வர முடியாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இனியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் வாழ்க்கை, அதாவது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே உனக்கு அமைச்சு கொடுத்துருந்துருக்கலாம் இனியா அப்படின்னு சொல்லி கோபி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசுறீங்க, அது நடந்து முடிஞ்சு போன விஷயம், பேசாதன்னு என்னையும் சொன்னீங்கல்ல அதே மாதிரி தான் இனியா இனி அவள் லைஃப்பை அவள் தான் முடிவு பண்ணுவா, யாருமே எந்த கருத்தும் சொல்லக்கூடாது, அவள் லைஃப்பை அவள் தான் வாழணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டும், இனி யாருமே எதுவுமே கருத்தும் சொல்லக்கூடாது பேசவும் கூடாது இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எழில் வராரு. என்னடா இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக் ஆகி கேட்கும்போது லட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. இனியாவுமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உன் பர்த்டே அப்போ நான் வீட்டுக்கு வந்ததுனால அப்போது நீ கட்டி பிடிச்சி அழும்போது உங்ககிட்ட ஏதோ ஒரு ம கஷ்டம் இருக்குது, உனக்கு ஏதோ மனவேதனை இருக்குது, அதனால தான் நீ இப்படி இருக்கேன்னு நான் கெஸ் பண்ணிட்டேன். ஆனாலும் என்னால் ஓப்பனாக உங்ககிட்ட கேட்க முடியல, அங்கே எல்லாரும் இருந்தாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் டைமும் கிடைக்கல, நான் ஏதாவது கேட்டு அது உன்னை அதிகமாக காயப்படுத்திடக்கூடாதுன்னு தான், என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறதுனால தான் நீ அப்படி அழுகுற அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் சொன்னதுனால தான் நான் அப்படி நினச்சிட்டேன்னு. இனி அது இல்லைன்னா என் வீடு, இதுதான் என் வீடு அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. பரவாயில்ல லட்டு, உனக்கு நாங்கள்லாம் இருக்கோம்ல அப்படின்னு, அண்ணியை கூட்டு வரலையானே அப்படின்றாங்க. இன்னும் வேலை முடியல லட்டு அப்படின்னு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவள் வரமாட்டாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. எப்போவுமே அவங்க பேச்சு அப்படி தானே, அதனால. அப்புறம் ஜெனியும் வந்துடுறாங்க வீட்டுக்கு. எல்லாருமே வந்துட்டு இனியாவுக்கு ஆறுதலாக இருக்காங்க, ஆறுதலாக பேசவும் செய்கிறாங்க. இங்கே பாருங்க, வீட்டில் ஒரு நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு, அதுக்காக அதையே பேசிட்டுலாம் இருக்க வேண்டாம், நாளைக்கு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்க போங்க, எழில் நீ நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டில் கிளம்பி போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மா இருமா, ரெண்டு நாள் நான் எக்ஸ்ட்ரா தான் வந்திருக்கேன், நான் இங்கே இருந்துட்டு தான் போக போகிறேன் அப்படின்னு. சரி அது உன் இஷ்டம், ஆனால் யாரும் இந்த மாதிரி உட்காந்து பேசி அழுதுட்டு நடந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, அது முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான். இனியா வாழ்க்கையில் இனி நித்திஷோ நித்திஷோட ஃபேமிலியோ இல்லை, அவள் கழுத்தில் அந்த தாலி கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ப்ராப்பராக டிவோர்ஸ் வாங்கணுன்ற ஒரு கட்டாயம் கூட கிடையாது, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா. பாக்கியா வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்தை மூவ் ஆன் பண்ணி போவாங்க அப்படின்னு யாருமே கெஸ் பண்ணலை. பட் வெளியில தான் மூவ் ஆன் பண்ணி போகிற மாதிரி காமிச்சுக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ளே ரொம்பவே வேதனைப்படுறாங்க. என் லைஃப் மாதிரியே இனியாவோட லைஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அந்த கவுன்சிலரும் அவங்க கட்சி சார்பாக சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்கெல்லாம் இதை பற்றி பேசல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேஸவே எடுத்திருக்க முடியாது. இனியா பாக்கியாவும் இனியாவும் இவ்வளோ நிம்மதியாகவும் இருந்திருக்க முடியாது இந்த விஷயத்தில் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபைனலி நம்ம பாக்கியா நினச்ச மாதிரி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கே இனியாவுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவும் எடுத்துட்டாங்க. அவங்க என்ன வேணுமோ அவங்க பண்ணிக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துக்கிட்டோம், என் வீட்டில் என் பொண்ணாவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் இனியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபீல்டு, அவங்க படித்த ஃபீல்டுலேயே நல்ல ஒரு ஜாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க, அதை மூவ் ஆன் பண்ணி கிளம்ப போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கதைக்களம் எப்படி அமைய போகுது? ஒருவேளை சுதாகர் ஏதாவது ஒன்று பண்ணி ரிவெஞ்ச் எடுப்பாங்களா திரும்பவும் வெளியே வந்துட்டு பாக்கியாவையும் பாக்கியா குடும்பத்தையும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்த்தாகணும். இல்லை ஒருவேளை அவங்க வரல அப்படின்னா பாக்கியா கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை திரும்பவும் பாக்கியா கிட்ட ஒப்படைச்சிட்டு இவங்க அந்த ரெஸ்டாரண்ட்டையே கண்டினியூ பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.